வணக்கங்க. நாங்க 40 வருஷமா இந்த இடத்துல குடியிருந்து வரோங்க ராஜீவ் நகர்ல. இப்ப அதுக்காக நாங்க ஐயா கொடுத்த பட்டா வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பட்டா விட்டு செல்லாதுன்னுங்க. தனலட்சுமி அடுத்த ஆளுகள் விட்டு எங்களை அராஜகம் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்குது ஐயா. நாங்க போராடி போராடி பார்த்தா எங்கனால ஒண்ணும் முடியலைங்க. நாங்க ஏழையில நாங்க எங்கனால போராட முடியாத. நீங்க ஐயா கொடுத்த பட்டாவை நீங்க மீட்டு கொடுக்கணும் மகனை. எங்கனால அந்த அண்ணோட ஒரு ஒரு நாள் நித்தம் ஒரு நாள் ஆளுகள் விட்டு ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனலட்சுமி பணம் காசு வசதி வாசு உள்ளவங்களை கொண்டு வந்து எங்களை பயப்படுத்திட்டு வீடு வீடா தட்டிட்டு பயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் செத்து பொழைச்சிட்டு இருக்கோம் ஐயா. நாங்க பாடுபடுறதா இல்ல நாங்க இதில் பாக்குறதா? எங்கேயோ போயிட்டு வந்து நாங்க இடவரம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு எல்லாம் வேணும். ஐயா கொடுத்த பட்டாவை நீங்க மீட்டு கொடுக்கும்படி நாங்கள் உங்களை வணக்கம் கேட்டுக்கிறோம். நீங்க மீட்டு கொடுங்க. ஏழைகளுக்கு ஒரு நன்மை செய்யுங்க ஐயா. உங்களுக்கு தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிற அந்த.
38 வருஷமா ஜனசக்தி நகர், பழவஞ்சிபாளையம் ஜனசக்தி நகர் நாங்க வசித்து கொண்டு வருகிறோம். எங்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்து செல்லாது என்று 48 வருஷமாக நாங்க போராடி நாங்க கேஸ்க்கு எதுக்கும் போக எங்களுக்கு முடியல. அதனால வந்து மாண்புமிகு ஐயா அவர்கள் எங்களுக்கு இந்த தீர்வனை முன் வைக்கிறோம். எங்களுக்கு முடித்து கொடுக்கும்படியால் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இதோடு இந்த பிரச்சனையை ஐயா பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு அன்பு செலுத்தி எங்களுக்கு மக்களுக்காக எங்களுக்கு அந்த இடத்தை மீட்டு கொடுக்கும்படியாக ஐயாவை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு பாதத்துல நாங்க உங்களுக்கு சமைக்கிறோம். எங்களுக்கு நீங்க இதைய இந்த வழக்கு எங்கனால முடியவில்லை. அதனால 40 ஆண்டு காலமாக நாங்க வாழ்ந்து கொண்டு வருகிறோம் ஜனசக்தி நகர. அதிலிருந்து எங்க குறைகளை எங்களுக்கு இடம் கொடுத்த பட்டா செல்லாது என்று சொல்லிவிட்டார்கள். கவர்மெண்ட் கொடுத்த பட்டாவே செல்லாது சொல்லிவிட்டார்கள். எங்கனால போராட முடியவில்லை. நாங்க கோர்ட்டுக்கு போகவில்லை. ஐயா முதலமைச்சர் ஐயாவுங்க ஐயா கொடுத்த பட்டா இது. அதனால வந்து நீங்க எங்களுக்கு இதை நல்லா வழிகாட்டி எங்களுக்கு மீட்டு கொடுக்குமாறு எங்க இடத்தை மீட்டு தரமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். ஸ்டாலின் ஐயா அவர்களை நன்றி கூறி வரவேற்கிறேன். நன்றி.
ஐயா வணக்கம். தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி ஐயா. டாக்டர் உலக புகழ்பெற்ற இந்தியா புகழ்பெற்ற ஐயா கலைஞர் முத்தமிழ் தலைவர் ஐயா கலைஞர் கொடுத்த மனுக்கு நாங்கள் எங்களுக்கு பட்டா வழங்கினார். எங்களுக்கு 40 ஆண்டுகளாக இந்த புதூரில் குடியிருந்து வருகிறோம். எங்களை ஒரு தனியார் பெண் ஒண்ணு இது என் சொத்துன்னு சொல்லி எங்களை இரவும் பகலுமாக எங்களை மிரட்டி எங்களை பாடுபட்டு சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாமல் எங்களை மிரட்டி மிரட்டி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மனுவை கண்டவுடன் நாங்கள் 200 வீட்டுக்காரரும் ஒரு காக்கா குருவி மாதிரி நாங்க பறந்து பறந்து பாடுபட்டு திங்கிறோம். எங்க பாட்டுக்கு பாடப்பட்டு வந்து நாங்க சரியாக வழி தூங்க முடியலை. ரோட்ல இருந்து ஆள் வந்திருக்கு, கதவை தட்டுறார்கள். பெண்கள் பயப்படுது, பெண்கள் குழந்தைகள் பயப்படுது.
எங்கள் குழந்தைகள் நிம்மதியாக படிக்க முடியவில்லை. நாங்கள் இரவும் பகலும் ஒரு பெரிய தீவுல இருந்த மாதிரி 40 வருஷமாக நாங்கள் வாழ்ந்துட்டு வருகிறோம். நீங்க இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நல்ல நல்ல ஐயா வழங்கி பட்டாவை நீங்க எங்களுக்கு தீர்ப்பு வழங்கி வட்டாட்சியாளர், கோட்டாட்சியாளர், கலெக்டருக்கெல்லாம் நீங்க இதுக்கு தெரியப்படுத்தி நாங்கள் வீட்டு வரி, தண்ணி வரி, அனைத்து வரியும் 20 வருஷமா நாங்கள் செலுத்திட்டு வருகிறோம். இது எங்களுக்கு இந்த பட்டா செல்லாது. இந்த பட்டாவை நாங்கள் ரத்து பண்ணிடுவோம். நீங்க இந்த ஊரை விட்டு போறது ஒரு தனலட்சுமி என்ற பெண் ரவு பகலா மிரட்டி இருக்கீங்க. நாங்க உங்க நம்பிக்கை போல் நாங்கள்.